76. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் குறிப்பறிந்து மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன். இந்த இடத்துல வெறி தேன், வெறித்தேன் இல்லை, வெறித்து பார்த்தேன் அந்த அர்த்தம் இல்லை. வெறி தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. பைரவி அப்படிங்கிறது வைரவி பைரவி எல்லாம் அப்படியெல்லாம் வருது. சிவா. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் அல்ல எல்லாம் நின் குறிப்பறிந்து.
குறித்தேன் மனத்தினில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து. குறித்தேன் மனத்தினில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து.
உங்களுக்கு மனத்தில் இருக்கா மனத்தினில் இருக்கா?
மனத்தினில்.
அது மனத்தில்னு மாத்திக்கிங்க, அப்பதான் அந்த சீர் சரியா வரும்.
சரி சுவாமி, வாசிக்க. குறித்தேன் மனத்தில் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து. குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து.
மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி.
மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி. மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி.
வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில்.
வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில். வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில்.
பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே.
பறித்தே குடிபுகுதும் பறித்தே குடிபுகுதும் பஞ்ச பாண பைரவியே. பறித்தே குடிபுகுதும் பஞ்ச பாண பைரவியே.
உஷா.
குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரானொரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்ச பாண பைரவியே.
அனசூயா.
குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மறலி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கின்ற வேணி பிரானொரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்ச பாண பைரவியே.
மரளி அப்படிங்கிறது யமனுக்கு ஒரு வார்த்தை. பைரவி, பைரவருக்கு மனைவி பைரவி, பிரம்மனுக்கு மனைவி பிராமணி, விஷ்ணுவுக்கு மனைவி வைஷ்ணவி அல்லது சக்தி, சிவனுக்கு சக்தி சிவா, மகேஸ்வரனுக்கு சக்தி மகேஸ்வரி, சதாசிவனுக்கு மனைவி சதாசிவா, அது மாதிரி பைரவருக்கு பைரவி, திரிபுர பைரவி.